ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான சுண்ட வத்தல் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகும்போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போய் ரொம்ப சூப்பராக டக்குன்னு எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ சுண்ட வத்தல் குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக எப்படி செய்யணுன்றதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுண்ட வத்தல் எடுத்து வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா உப்பு போடாத சுண்ட வத்தல். இப்போ இதை நம்ம தனியாக எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுண்ட வத்தல் புளிக்குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வறுக்கிறதுக்கெல்லாம் ஆயில் சேர்க்காம தான் நம்ம வறுத்து சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு தகுந்தாப்படி வரமிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஸ்டவ்வை மிதமான தீ வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சா கருகி போயிடும். அதனால மீடியம் தீ வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா சவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இது போல் நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோன்னு. இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுத்து நம்ம வத்த குழம்பு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இப்போ நல்ல நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்ல எண்ணெயில் நம்ம சுண்ட வத்தல் குழம்புலாம் செய்யும்போது புளிக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நல்லெண்ணெயிலே நம்ம சுண்ட வத்தல் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நான் ஒரு கால் கப் அளவுக்கு சுண்ட வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இந்த ஆயிலே சேர்த்து விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் தீ வச்சு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதே ஆயிலில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ மூணு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கு, காம்பெல்லாம் கட் பண்ணி. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கு. இப்போ அந்த பேஸ்ட்டை நம்ம இதோட சேர்த்து விட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தக்காளி பழம் வதங்கிக்கட்டும். இப்போ நல்லா தக்காளி பழம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அதை நம்ம இந்த டைப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டயத்தில் நான் லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கு. இப்போ ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தோம்ல சுண்ட வத்தல், அதை இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுண்ட வத்தல் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக செய்யும்போது சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுக்கட்டும் சுண்ட வத்தல் சேர்த்துனதுக்கப்புறம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்ட வத்தல் குழம்பு நல்லா வாசனையாக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே சுண்ட வத்தல் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிடலாம்.